நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம்னா, 2025 IPL வந்து நம்ம தோனி ஆடுவாரான்றது பல பேருக்கு ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஏன்னா அது வந்து தோனியை பொறுத்த வரைக்கும் ஒரு 50-50 கால் மாதிரி தான். விளையாடலாமா வேணாமான்னு அவரே ஒரு இருப்பார். ஏன்னா ரீட்டைன் லிஸ்ட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அவங்களும் இந்த வாரம் அடுத்த வாரம் தள்ளி போகிறாங்களே தவிர என்னைக்குன்னு இன்னும் கன்ஃபார்மான நியூஸ் வந்து பிசிசிஐ இன்னும் வெளியிட மாட்றாங்க. ஏன்னு அது இன்னும் போக போக தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் அடுத்த வாரத்தில் விட்ருவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. பாப்போம், வெயிட் பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக தோனியை பொறுத்தவரை ஒரு 50-50 காலாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ ரீட்டைன் வந்து 2022 மாதிரி நாலு ரீட்டைன் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக தோனி ஆடுறது சந்தேகம் தான். ஏன்னா இப்போ ருத்ராஜ் ஒரு ரீட்டைன் ஆகிடுவார், ஜடேஜா ஒரு ரீட்டைன், சிவம் துபே, பத்திரனா, நாலு ரீட்டைன் சரியாக போச்சு. மற்றபடி தோனி ஆடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போதைக்கு இருக்கிற சிவம் துபே வெளியே போயிட்டோன்னா கண்டிப்பாக 5 கோடி கிட்ட போயிடுவார். பத்திரனா போட்டாலும் கம்பல்சரி அவர் ஒரு 5 கோடி கிட்ட போயிடுவார். அந்த மாதிரி ஒரு போலிங். இப்போ வேறு பத்திரனா பேட்டிங் வேறு ட்ரை பண்ணுங்கிறால அதிகமான கோடி போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. அதே மாதிரி ஜடேஜாலாம் சொல்லவே வேணாம், ருத்ராஜ்லாம். ஏன்னா ஒரு கேப்டனாக பல டீம் கூட ட்ரை பண்ணுவாங்க அவங்கள. அதனால் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ருத்ராஜ் வந்து சிஎஸ்கே கேப்டன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போதைக்கு இப்போ தோனிக்காக தான் இப்போ ஸ்லாட்டே ஒதுக்குறாங்களா இல்லைன்னு தெரில. அது போக போக தான் தெரியும். இப்போ இது அந்த ரீட்டைன் லிஸ்ட் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம், இப்போ தோனி வெளியே போகிறாரா இல்லையான்ட்டு. இப்போ ஆறு ரீட்டைன் கண்டிப்பாக கொடுத்தாங்கன்னா தோனி வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ எல்லா டீமும் இருக்குது. எல்லா டீமும் அதான் பிரச்சனை. ஏன்னா எல்லா டீமும் நாலு ரீட்டைன்னா எல்லாராலையும் எல்லா டீமும் ரீட்டைன் பண்ண முடியாது. ஏன்னா நாலு பிளேயர்னா மும்பை இந்தியன்ஸ் கதையை சொல்லவே முடியாது. ஏன்னா இருக்கிறது எட்டு பிளேயருமே நம்ம இந்தியன் பிளேயர் தான். அது நாலு பிளேயர்னா நாலு பேர் வெளியே விட்டு எடுத்தால் தான் ஆகணும். அது வெளியே விட்டா பல டீமுக்கு அவங்க மும்பை இந்தியன்ஸும் ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, எங்களுக்கு வந்து ரீட்டைன் ஸ்லாட் அதிகமாக கொடுங்க, ஏன்னா எங்களுக்கும் அதிகமாக தேவை அப்படின்னு அவங்களும் ஒரு இப்போ இது பிசிசிஐ கிட்ட வந்து ஒரு வச்சுருப்பாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இல்லை அஞ்சு இல்லை ஆறு ஸ்லாட் கன்ஃபார்ம் ஒதுக்கிடுவாங்க. ஆனால் நாலு பிளேயர் தான் இந்தியன் பிளேயர் இருக்கும், ஒரு பிளேயர் ரெண்டு பிளேயர் தான் ஃபாரின் ஸ்லாட் ரெண்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நாலு பிளேயர் நம்ம தோனி கன்ஃபார்மாக உள்ளே வந்துடுவார். அப்புறம் ஃபால்ஸ்னா பத்திரனா நம்ம யார் எடுக்கலாம், ரச்சின் ரவீந்திரா எடுக்கலாம், டெவன் கான்வே எடுக்கலாம், நம்ம விருப்பம், யார் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம டீமுக்கு இது கரெக்டாக பொருந்தும், சில டீமுக்கு பொருந்தாது. இப்போ நீங்களே கணக்கு படி போட்டாலும் இப்போ ரோஹித் சர்மா டீமில் இருக்கணுமா வேணாமான்ற அவரு முடிவு தான். இப்போ பும்ரா வெளியே போகிறான்னு ஒரு வதந்தி கிளம்பியிருக்கு, சூரியகுமார் வேறு டீம் கேகேஆர் போகிறான்னு ஒரு வதந்தி கிளம்பியிருக்கு. அந்த மாதிரி பல வதந்திகள் கிளம்பியிருக்கனால இப்போ எந்தெந்த டீமில் யார் யார் போவாங்க சொல்ல முடியாது. இப்போ நீங்களே பார்த்தீங்க, கேகேஆரில் இப்போ தான் சாம்பியன் அடிச்ச டீம் அது. அவங்க என்ன நினைப்பாங்க, இதே டீம் தான் நாங்கள் கட்டமைக்கணும் இன்னும் 2 வருஷத்துக்கு, ஏன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது, நாங்கள் இப்போ தான் கப் அடிச்சோன்னு அவங்க ஒரு யோசனை இருப்பாங்க. அதுவும் அவங்க கரெக்டாக தான். இப்போ தான் கப் அடிச்சிடறாங்க அவங்க, ரெண்டாவது கப்பு, மூணாவது கப்பு இருந்தாலும் டக்குன்னு டீமை வந்து கலைச்சிட்டு பாஸ் இந்த டீமை தூரான்னு சொன்னால் அவங்க எப்படி அவங்க இத்தனை வருஷமாக கட்டமைச்சிருப்பாங்க நம்ம சிஎஸ்கே மாதிரி. அது கூட இருக்கலாம், அதுவும் கரெக்டு தான். அப்போ வந்து அதான் ஃபாரின் ஸ்லாட் இப்போ அதிகமாக்கணும் அப்படின்னு ஒரு என்ன எஸ்ஆர்ஹெச் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, எங்களுக்கு மொத்த ஸ்லாட்லேயே ஃபாரின் ஸ்லாட் கொடுத்தாலும் போதும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி கொடுக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இது நடக்குது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால அது அதிகம் ஸ்லாட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை எனக்கு தெரிஞ்சு. போக போக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் இல்லை இந்த வாரம் கண்டிப்பாக வரும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வாரம் வரதுக்கு கூட ஆச்சரியம் இல்லை வந்துட்டா கூட. ஏன்னா பிசிசிஐ கன்ஃபார்மாக ஒரு நியூஸ் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா மேட்ச் நடக்கிறதுனால. வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படின்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.